வாழைக்காவை வச்சு இன்றைக்கி ரொம்பவே வித்தியாசமான முறையில் 8 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இந்த ரெசிபி குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை, தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 3 வாழைக்காய் நான் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காவோட தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த சைஸுக்கு நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும் போது நல்ல மணமாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு துண்டு இஞ்சி இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரு 10 பல் பூண்டை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் இந்த மாதிரி சேர்த்துக்கும் போது நமக்கு வாய்வு தொல்லை எதுவுமே இருக்காது. அதனால் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்குங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸ் கட் பண்ணாலே போதும். நல்லா பொடியாக கட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இந்த சைஸ் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இதில் உப்பு நான் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்க விட்டுடலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த ரெசிபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நான் வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த சைஸ்க்கே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடும். நல்லா கலந்து விட்டுறணும். ஒன்றோட ஒன்று நல்லா சேர்றது மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும். லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் வச்சாலே போதும். சூப்பராக இது நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கொஞ்சம் மசிச்சுக்குங்க. அவ்வளோதான், இது நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த 3 வாழைக்காவையும் அப்படியே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வாழைக்காய் போட்டதுக்கு அப்புறமா இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிறது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இப்படியே நீங்கள் கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா அந்த வாழைக்காய் ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்திருக்கும். இப்படி வதங்கும் போது என்ன ஆகும்னா நம்ம வாழைக்காவை சீக்கிரமாக நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்தது தனியாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் மிளகாய்த்தூளுக்கு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் கரெக்டான அளவு. இந்த அளவு சேர்த்தாலே போதும். 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல மசாலாவோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வாழைக்காய்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2 கிளாஸ் அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றிருப்பேன். நீங்கள் எவ்வளோ வாழைக்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் பாருங்கள், அந்த தண்ணி வந்து அந்த வாழைக்காய்க்கு மேலே இருக்கிறது மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றுனா அந்த வாழைக்காயெலாம் நல்லா குழஞ்சிடும். ஏன்னா ஏற்கனவே நல்லா நம்ம வதக்கி வச்சுருக்கனால இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு, மூழ்கிற அளவுக்கு இருந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நாம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணாலே போதும், சூப்பராக இது ரெடியாக இருக்கும். பாருங்கள், வாழைக்காயெலாம் குழையாமல் சூப்பராக ஒரு கிரேவி நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து கறி டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மட்டன் கறி, சிக்கன் கறி மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக நீங்கள் கொத்தமல்லி தலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி நீங்கள் வெரைட்டி ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம், குழம்பு சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை புதுசாக யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.